அடுத்த கட்ட நகர்வை பற்றி எங்களுடைய உழைப்போர் மையத்தின் மாநில தலைவர் பாரதி அவர்களை உங்களிடம் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை இங்க சென்னையில் இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் இன்றைக்கு அரசு தரப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார். சங்க தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடிலிருந்து மாற்றவில்லை. அதற்கு மாறாக இங்கிருந்து வேறு இடங்களுக்கு சென்று போராடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை சங்கம் ஏற்க மறுத்தது. அதனால் பேச்சுவார்த்தை இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். பேச்சுவார்த்தை இல்லை என்று அரசு சொன்னாலும் இங்கே இருந்து ஒரு தொழிலாளி கூட நகர மாட்டார்கள், பெண் தொழிலாளர்கள் நகர மாட்டார்கள். ஒருவேளை கைது செய்தால் இந்த அரசு எந்த இடத்திலிருந்தும் போராட்டத்தை தொடருவார்கள். சமூக சேவை செய்யறதுக்கு வராங்களாங்க. ராம்கி நிறுவனம் வந்து ஆமா ஆமா நாங்க சென்னையை சுத்தம் பண்ண போறோம், மக்கள் மேல ரொம்ப அக்கறை வராங்களா? லாபம் சம்பாதிக்க வராங்க. அவங்களுக்கு ஒண்ணுதான், கார்பரேட் பக்கம் அவங்க நிக்கிறாங்க. சினிமால மட்டும் தனியா வசனம் பேசினா போதாது, மாமன்னன் படத்துல வசனம் பேசினா போதாது, வேறு சினிமால வசனம் பேசினா போதாது, பட்டியலின மக்கள் சரிக்கு சமமா உட்கார்னு சொன்னா போதாது, கார்பரேஷனுக்குள்ள சரிக்கு சமமா நிரந்தர தொழிலாளியா உட்காரணும்னு நாங்க சொல்றோம். வாக்குறுதியை நிறைவேற்றணும். ஆனா எங்களுக்கு நீ கான்ட்ராக்ட் போட்ட வாக்குறுதி நிறைவேற்றணுன்ற கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம். கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கும்போது பர்மிஷனே வாங்காம கமிஷனர் கான்ட்ராக்டுக்கு விட்டுருக்காரு. அவர் வந்து ஆறு மாசம் ஜெயில் தண்டனை இருக்கும். தொழில் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவு முப்பத்தொன்னின் கீழே இன்னைக்கு மீறி இருக்காரு. அந்த கோர்ட்ல தொழில் தீர்ப்பாயத்தை இண்டஸ்ட்ரியல் ட்ரிபியூனல் போய் பர்மிஷன் வாங்கல. அவரு தான் இன்னைக்கு ஜெயிலுக்கு போக வேண்டியவர். ஆனா அவங்களுக்கு விசுவாசத்தை பத்தி யோசிக்கிறீங்களே. இந்த ஜனங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணு, இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கடிதம் எல்லார் கையிலயும் இருக்கு. ராம்கி கான்ட்ராக்ட் வாக்குறுதி முக்கியம். இந்த ஏழை ஜனங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள், அடித்தட்டு மக்கள் கொடுத்த வாக்குறுதி உங்களுக்கு முக்கியம் இல்லையா? யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சு நீங்க என்ன வேணா பண்ணுவீங்களா? எங்க போராட்டம் தொடரும், நாங்க தொடருவோம், எந்த சொல்லி தொடருவோம் சார். சென்னையினுடைய இவ்வளவு மைய பகுதி இது முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சர் தெரியாதா? கூலி பட நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் வந்து போறாங்க, ரூட்டை மாத்தி இங்க அனுப்புறாங்க, இங்க நேரு ஸ்டேடியம் போறாங்க. இங்க ஏதான ஜனங்க உட்காந்துருக்காங்க. நீங்க ஒரு வார்த்தை வந்து என்னன்னு கேட்க கூடாதா? என்ன இப்ப என்ன கேட்டோம்? உங்க வீட்டு சம்பளம் எதனா கேட்டோமா? நாங்க ஏதாவது நீங்க கலந்துட்டி சொத்து சண்டி சொத்து ஏதாவது காசு கேட்டோமா? இல்லையே. செஞ்ச வேலையே எங்களை செய்ய விடுங்கன்னு கேட்டோம். நீங்க சொன்ன வாக்குறுதியே நாங்க ஒண்ணு ஈகோவோ போட்டிட்டோ நான் ஜெயிச்சோமா நீ ஜெயிச்சோமா நாங்க எதுவும் கேட்கல. நான் கேட்கறது ஒண்ணுதான், எங்க வேலையை செய்ய விடுங்கன்னு கேட்கிறோம். சாதாரண மக்கள் நாங்க செஞ்ச வேலை சார். இன்னைக்கு சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபா இருபத்தாறு நாளைக்கு, முப்பத்தோரு நாளைக்கு இருபத்தி மூணாயிரத்தி சில்லறை. அவங்க பரிதாபப்பட்டு கொடுக்கல. முன்னூத்தி தொண்ணூத்தோரு ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் இருந்தது. கோர்ட்ல கேஸ் போட்டோம். மாண்புமிகு நீதிபதி அவர்கள் பார்த்திபன் அவர்கள் கொடுத்தாங்க, மகாதேவன் பெஞ்சு கொடுத்தாங்க. நாங்க இது வரைக்கும் பதினோரு ஹைகோர்ட் நீதிபதி சந்திச்சிருக்கோம். சம்பளம் முன்னூத்தி தொண்ணூத்துல இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கோம். அந்த சம்பளத்தை குறைக்கிறேன்றாங்க. பிரச்சனை என்னன்னா வேலை முதல்ல இதுல தொடரணும். நான்